சிவகாசி சொக்கலிங்கபுரத்தில் தனியார் பட்டாசு ஆலையில் பயங்கர வெடி விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுதீர். வணக்கம் சுதீர், இந்த விபத்தால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன, அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரங்கள்?
சிவகாசி அருகே பி சொக்கலிங்கபுரம், அங்க வந்து தனியாருக்கு சொந்தமான பட்டாசாலை ஒன்று இயங்கி வருகிறது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட அறைகள் உள்ளன. ஒவ்வொரு அறையிலும் வந்து நாலு நாலு நபர் ஒரு மணிக்கு இருநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வந்து இன்னைக்கு பணியில ஈடுபட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்து லேசா வந்து மழை மேகமா இருந்தனால வந்து ஒரு அறையில மட்டும் வந்து லேசான புகை வாசனை வந்தவுடன் அந்த அங்க பணிபுரிந்த அனைத்து தொழிலாளர்களும் அந்த இடத்துல இருந்து தனியாக ஓடிவிட்டனர். பின்னர் அந்த ஒரு அறையில் வந்து தீ பிடித்தவுடன் சிவகாசி தீயணைப்புத்துறைக்கு வந்து தகவல் தெரிவித்ததன் பேரில் இரண்டு தீயணைப்பு வாகனங்கள் வந்து நேரில் வந்து தீயை அணைத்துக் கொண்டிருக்கின்றன. இந்த விபத்துல வந்து யாருக்கும் எந்த ஒரு காயமோ எந்த ஒரு சேதமோ கிடையாது மேடம்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சுதீர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.